அனைவருக்கும் வணக்கம் நாம் சில ஆண்டுகளாக இந்த உணவில்லாமல் வாழும் கலை நீர் உணவை பற்றி பேசி வருகிறோம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது அருணாட் ஹெஹ்ரெட் என்கிற ஒரு ஜெர்மனி மருத்துவரும் நம்ம நாட்டை சேர்ந்த விஞ்ஞானி வெங்கடேசன் என்கிற கட்டிட பொறியாளர் உணவு பழக்கத்தை ஆராய்ச்சி ஆராய்ச்சி செய்தவர் ரெண்டு பேரும் உணவு பழக்கத்தை தீவிரம் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க ஒருத்தர் வந்து ஜெர்மன் நா ஜெர்மனி நாட்டை சேர்ந்த ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பிறந்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலகட்டத்தில் வாழ்ந்தவரை தான் ஜெர்மனியை சேர்ந்த டாக்டர் அருணோட் அவரே உணவு பழக்கத்தை கேள்வி கேட்டார் அந்த உணவு பழக்கத்தை கேள் கேள்வி கேட்கும்போது பொழுது மருத்துவர்கள் சரியாக சரியான பதில் சொல்ல முடியல ஏன்னா ஜெர்மனிய மருத்துவர்களுக்கு அந்த மூட நம்பிக்கை உணவினை பற்றிய மூடநம்பிக்கை ஜெர்மனிய மருத்துவர்கள் மட்டும் இல்ல ஜெர்மன் நாட்டிலும் சரி ஐரோப்பிய நாடுகளும் சரி அமெரிக்க நாடுகளும் சரி இங்கிலாந்து நாட்டிலும் சரி உணவை பற்றிய மூட நம்பிக்கைகள் அந்த மூட நம்பிக்கையை வந்து தகர்த்து எரியணுங்க சொன்னவர் தான் ஜெர்மன் டாக்டர் அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இங்கிலீஷன் என்கிற விஞ்ஞானி தோன்றினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நாற்பது வச்சு கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல கிண்டி இன்ஜினியரிங் கல்லூரியோட கட்டிட பொறியியல் படித்தார் பிஇ சிவில் இன்ஜினியர் படித்தார் அதுக்கப்புறம் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு ஐம்பது வயது கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நூற்றி தொ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுன்னு வச்சுக்கலாம் தொண்ணூறுகளில் தான் வந்து அவருக்கு புரியுது உணவை பற்றிய விழிப்புணர்வு வருது பதினஞ்சு வயசு பதினாறு வயசுலேயே வெங்கடேஷன் விஞ்ஞானி ஆராய்ச்சி பணியினாரிடம் கூட தன்னுடைய ஐம்பத்தி ஐந்தாவது வயதில் தான் அவர் புரிஞ்சுக்கிறாரு இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல பிறந்திருந்தா கூட அதுல இருந்து ஒரு ஐம்பது கூட்டம்னு தொண்ணூற்றி தொண்ணூத்தி அஞ்சுல தான் ஆயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு தொண்ணூத்தி ஆறுல இயற்கை உணவை பத்தி நான் யோசிக்க ஆரம்பிச்சேன் நான் தொண்ணூத்தி அஞ்சு தொண்ணூத்தி ஆறுல இயற்கை உணவை பத்தி நான் யோசிக்க ஆரம்பிச்சேன் ஆஹ் சமையல் கட்டு உணவு பழக்கம் சமையல் இருந்து பெண்களுக்கு எப்படி நாம் சுதந்திரம் கொடுக்க வேண்டும் என்று சிந்திச்சேன் சுதந்திரம் கொடுக்கணும் சமையல் கட்டிலிருந்து விடுதலை அடையணுமே சமையல் கட்டில் நமக்கு இருக்காங்களே அப்படின்னு யோசிச்சுறாங்க எங்க எங்கள் பெற்றோர்கள்லாம் எங்க அம்மா எல்லாம் பார்த்தீங்கன்னா சமையல் கட்டிலே கிடப்பாங்க அவங்கள எப்படி விடுதலை அடைவாங்க நமக்கு தெரியல இப்படி இருக்கும்போது தான் இந்த சமையல் கட்டில் விடுதலை அடையப்போம் இந்த விடுதலை நூல்களை பாங்கி படிச்சு அந்த பெண்கள் சமையல் கட்டிலிருந்து விடுதலை அடையணும்னு சொல்லியிருப்பாங்க ஆனா அதுக்கான வழிமுறைகள் எதுவும் கிடையாது சரி பெண்கள் மட்டும்தான் சமையல் கட்டிலிருந்து விடுதலை அடையணுமா ஆண் சொல்லுகின்ற ஆண்கள் ஏன் விடுதலை அடையக்கூடாதுங்கிறக்காக நான் வந்து அதை பத்தி சிந்திச்சேன் அப்படி சிந்திக்கும்பொழுதுதான் வெங்கடேசன் விஞ்ஞானி கிடைச்சார் அதெல்லாம் வேறு கதை இதில் இந்த ஜெர்மன் டாக்டர் என்ன சொல்றான்னு கேட்டிங்கன்னா இந்த உணவை பத்தி சொல்லுகிறார் உணவை தொண்ணூத்தி பேர் படித்தவர்கள் படிக்காதவர்கள் ஏழைகள் பணக்காரர்கள் அத்தனை பேர்த்துக்குமே உணவின் மழை நம்பிக்கை இருக்கிறது தொண்ணூற்றி ஒன்பது நம்பிக்கை இருக்குதுன்னு நடக்கிறார் அதில் ஒரு தடவை படிச்சு காமிக்கிறேன் அது வந்து அந்த கடைசியில் என்ன நூற்றி தொண்ணூற்றி அந்த நம்பிக்கை என்ன பண்றாரு கேட்டிங்கன்னா ஆச்சரியமாக இருக்குது அந்த நம்பிக்கை அப்போ ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒம்போதுலேயே அதை சொல்கிறாரு ஆயிரத்தி எட்டு அறுபத்தி ஒன்பதுலேயே அதை பற்றி சொல்கிறாரு உணவை பற்றிய மூட நம்பிக்கைகள் நிறைய இருக்குதுன்னு எழுதுறாரு உணவை பற்றி மூட நம்பிக்கை நிறைய இருக்குது ஒரு மனிதனுக்கு நோய் வந்துட்டால் அப்போ தான் நிறைய ஊட்டச்சத்து சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க உணவு அப்புறம் ஒரு மனிதனுக்கு நோய் வந்துட்டு ஊட்டச்சத்து சாப்பிடுன்னு சொல்லுவாங்க ஊட்டச்சத்து சாப்பிட்டு தான் நோயே வந்துச்சுன்னு சொல்ல தெரியல இன்றைக்கும் உடம்பு போச்சுன்னா ஊட்டச்சத்து நல்லா சாப்பிடுங்க அப்படி நல்லா சாப்பிடு நல்லா சாப்பிட்டு தான் இருக்கிறான் பிறந்திருந்து சாப்பிட்டு தான் இருக்கிறான் ஆனால் ஏன் நோய் வருதா சொல்ல மாட்டான் தெரியல உணவை பற்றிய நம்பிக்கை வந்து தெரியல ஆனால் உணவை பற்றி ஆராய்ச்சி பண்ணவர் தான் அறுநூறு கிரெட் அவர் எழுதுறாரு தொண்ணூத்தி ஒன்பது பேத்துக்கு உலகத்தில் தொண்ணூத்தி ஒன்பது பேருக்கு நியூட்ரிஷன்கிறது வேற ஒன்றும் இல்லை ஊட்டச்சத்து ஊட்டச்சத்துனா ஊட்டுகின்ற உணவுன்னு அர்த்தம் நியூட்ரிஷன் சொன்னாவே சத்து பொருள் கிடையாது வாய் விளையாது திங்கிற பொருள் அவ்வளவுதான் அது நியூட்ரிஷன் வச்சிருக்கான் ஊற்றுதல்னு பேரு சத்து நமக்கு இப்ப பல வகையில் இருக்கு நல்ல ஊட்டச்சத்துன்னு தெரியுமா வாய் பிலையா ஊட்டப்படுகிறது கண்ணினுடைய ஊட்டப்படுவது காதல் ஊட்டப்படுவது தான் எல்லாமே வாய் விலை ஊட்டப்படுகின்ற சத்துல குறைபாடுங்கிற என்ன குறைபாடு இது வரைக்கும் ஊட்டச்சத்தில் என்ன குறைவோடு யாரும் அறிவிச்சதே கிடையாது எல்லாரும் மாவு திங்கிறாங்க கொழுப்பு திங்க மூணு வேலையும் மாவு திங்கிறாங்க மூணு வேளையும் கொழுப்பு தீங்குறாங்க மூணு வேணும் புரதம் தீங்குறாங்க அப்புறம் எங்க சத்து குறைஞ்சிச்சு மூணு வேளை ஏழு வேளை உணவு தான் இருக்கான் ஏழு வேலையும் உணவு திங்குறவு இன்னைக்கு உலகம் புறம் ஏழு வேலை சாப்பிடறான்னு வந்துட்டாங்க ஏழு வேளை மாவு கொழுப்பு புரத செய்கிறான் ஆ ஏழு வேளை மாவு கொழுப்பு புரத போட்டு ஆரோக்கியம் எப்படி இல்லாமல் போச்சு நம்ம தானே தொடங்குறோம் மாவு பொருளை தானே தொடங்குறோம் கொழுப்பு பொருளை தானே தொடங்குறோம் தெரிஞ்சே தெரியாமல் மாவு கொழுப்பு புரதம் சாப்பிட்றான் விருப்பப்பட்டு சாப்பிட்றோம் விருப்பம் இல்லாமல் சாப்பிட்றான் ருசிக்காக சாப்பிட்றான் பசி காக்க சாப்பிட்றான் தொடர்ந்து சாப்பிட்றான் கல்யாணத்துல சாப்பிட்றான் கருமாதியில் சாப்பிட்றான் நல்லது கட்டு அத்தனையிலே நான் வந்து மாவு கொழுப்பு போடுறது மூணு வேலை வாரி வாரி கட்டுறோம் அப்படி கட்டுவதனால் ஏன் ஆரோக்கியம் வரல உணவு திங்காதவன் யாரும் கிடையாது நான் கூட காலையில் இலிஞ்ச படம் சாப்பிடேன் இலிம் சடம் சாப்பிட்டேன் சிறிதளவு வியர்க்கலையும் ஒரு ரெண்டு பேர் சவுனம் சாப்பிட்டேன் இது ஒரு உணவு தான் இப்ப நானும் தான் உணவு சாப்பிட்டு இருக்கேன் ஆனால் நம்ப முடியாத அளவுக்கு உணவுங்கிறது ஒரு சுவை பொருள் தவிர அது போதைப் பொருள் நான் வந்து போதைக்காக ரெண்டு பேர் சும்னா சாப்பிட்ருக்கேன் போதைப் பொருளுக்காகவும் உங்கள்கிட்ட வந்து பேசுறதுக்கோ பேசுறதுக்கோட்ட ஏதோ இது ஏதோ ஒரு வகையில பேசுறதுக்கோ உணவை பற்றி எதிர் எதிர் எதிர்ப்பதற்காக உணவை எதிர்ப்பதற்காக நான் கோபமாக பேசுறேன் உணவே எதிர்க்கிறேன் மனிதனை எதிர்க்கவில்லை உணவே எதிர்க்கிறேன் நான் சூரியனை எதிர்க்கணும்னா நான் கொடை பிடிச்சிக்கணும் இல்லையா அதுதான் சூரியனை எதிர்ப்பதுன்னா நான் வந்து தற்காத்து கொள்ள விட்றேன் தற்காத்துக் கொள்வதற்காக நான் கோடை இந்த குடை என்கிற கோபத்தை பின்பற்றுகிறேன் அதே போலதான் நான் இந்த கருத்துக்கெல்லாம் படிச்சுக்கிட்டு தான் நான் கொஞ்சம் சிந்திக்கிறேன் ஆனால் பல ஆண்டுகளுக்கு முன்பாக வெங்கடேசன் கருவங்கனி சிந்திச்சாரு இந்த சிந்திச்சு சிந்திச்சு எழுதுறதுதான் இந்த உணவு வாழும் கலை முறை இவர் இந்த உணவை பத்தி என்ன சொல்றாருன்னா ஒரே வரல சொல்றாரு எல்லா வகை உணவுகளும் ரத்தத்தை கெடுக்கும் சொல்றாரு எல்லா வகை உணவுகளும் ரத்தத்தை கெடுக்கும் எந்த உணவு ரத்தத்தை கடு எல்லா வகை உணவுகளிலும் ஏதோ ஒரு வகையில் ரத்தத்தை கெடுக்கும் இப்ப ரத்தம் போச்சுன்னா நம்ம மரணம் வருது மரணம் வரவதற்கு நோய் வருது இல்லையா ஆகாது எப்படி சரி செய்யறது அப்படிங்குறத கேள்வி எப்படி சரி செய்யறதா அது கேள்வி ஆக இவர் சொல்லுவதையும் இவர் சொல்லுவதையும் கூட்டி கழித்து பார்க்கின்ற பொழுது நாம் எளிமையாக பிடித்துக் கொள்ளலாம் அப்படின்னா அப்ப உணவு கெடுக்குதுன்னா அப்ப உடம்பு எப்படி இயங்குது அப்ப உடம்பு இயற்கை தான் இயங்குது அந்த இயற்கை சக்தியில இயங்குது அப்படிங்கிறது தொண்ணூத்தி ஒன்பது பேர் நாம் புரிந்து கொள்ளவில்லை எல்லாமே உடம்பு இயங்கிட்டு இருக்குது அது சத்து குறைபாடு கிடையாது சத்து என்பது ரத்தத்தை தான் சத்து ரத்தத்தை எது கெடுக்குதோ அதை சத்து ரத்தம் கெட்டு போச்சுன்னா நீங்க நோய் வந்துடும் நோய் வந்த சத்து குறைபாடுங்கிறேன் இல்ல ரத்தம் தான் உணவினால் தின்று ரத்தம் கெட்டு போனதனால் நோய் வந்தது அப்படி சொல்லணும் ஆனால் சத்து குறைபாடு சத்து குறைபாடு தின்னுட்டே இருந்தேனா எப்படி புற்றுநோய் வந்ததுக்கு அப்புறம் தின்னுட்டே இருந்தேன்னா நோய் வந்ததுக்கு அப்புறம் தின்னுட்டே இருந்தேன்னா அது வெளியே எடுக்கிறதுக்கு என்ன ஒரே முறை தண்ணீரும் மருந்தடிக்காத சளி குறைந்த உணவு தான் இந்த சளி குறைந்த உணவை கண்டுபிடித்தவர் ஜெர்மன் டாக்டரு அவர் கண்டுபிடிக்கிறேன்னு யாருக்கும் தெரியாது அதை ஒழுங்குபடுத்தியவர் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு அப்புறம் இந்த நூற்றம்பது ஆண்டுக்கு அப்புறம் ஒழுங்குபடுத்தியவர் விஞ்ஞானி இதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும் அதனால எந்த நோயா இருந்தாலும் கோணப்பட வேண்டாம் நீங்க என்ன பண்ணுறீங்கன்னா இந்த அறியாமையை நீக்கிடுங்க ஆட்டுக்கால் சாப்பிட்டா காலுக்கு நல்லது மூளை சாப்பிட்டா மூளைக்கு நல்லது விலங்கனுடைய உறுப்புகளை சாப்பிட்டா ஈரலுக்கு நல்லது இன்னொரு விலங்கனுடைய உறுப்பை சாப்பிட்டா அது ஆண்மைக்கு நல்லது இன்னொரு விலங்குட உறுப்பை சாப்பிட்டா பெண்ணுடைய கற்பப்பைக்கு நல்லது இன்னொரு இன்னொரு விலங்குடைய ரத்தத்தை சாப்பிட்டா ரத்தத்தினுடைய விரும்புச்சத்து அதிகமாகும் இதெல்லாம் வந்து வெள்ளக்கார காட்டு முராண்டிகளால் பரப்பப்படுவது வெள்ளக்கார காட்டு முறாண்டுகள் உணவை விற்கின்ற விபச்சாரிகள் உணவை பற்றி பெருமை பேசுகின்ற விபச்சாரிகளால் சொல்லப்படுவது இதெல்லாம் ரத்தத்தை கெடுக்கிற மரணத்தை உண்டாக்குகிற எல்லா உணவுகளும் விபச்சாரத்தன்மான விபச்சாரத்தன்மையானது தொடர்ந்து உணவை பற்றி பெருமை பேசுகின்றவர்களும் விபச்சாரிகள் தான் சொல்ல முடியும் நமக்கு மரணம் வருகின்ற பொழுது நோய் வருகின்ற பொழுது எப்படி அதை ஆதரிக்க முடியும் அப்ப மரணம் என்பது உணவினால் ஏற்படுகிறது ஆகினால்தான் நாம் கடுமையான சொற்களை போட வேண்டியிருக்கிறது புரிந்து உள்ளவர்களும் வரட்டும் புரிந்து கொள்ளுகின்றவர்கள் வரட்டும் புரிந்து கொள்ளாதவர்கள் நீராய் போகட்டும் தான் சொல்லுவார் ஆகினால நாம் இயற்கையாகவே சுவாசத்தை அடிப்படையாக கொண்டு பசிதாக்கத்தை கட்டுப்படுத்துகின்ற சக்தியை கொண்டு மன வலிமையைக் கொண்டு பகுத்தறிவை கொண்டு நாம் நோயற்ற வாழ்வு வாழ்ந்தாக வேண்டும் மரணத்தை நாம் தள்ளி போட்டாக வேண்டும் மரணத்தை வென்றாக வேண்டும் மரணமில்லா பெரு வாழ்வு வாழ வேண்டும் என்று விரும்ப வேண்டும் நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும் என்று விரும்ப வேண்டும் நீண்டகாலம் வாழ வேண்டும் என்று விரும்ப வேண்டும் அதற்காக உணவை பற்றி அறியாமை நீக்கப்பட வேண்டும் நாம் இயற்கை ஆற்றல் வாழ பள்ளி பழகை கொள்ள வேண்டும் அதுதான் இயற்கை நோக்கம் இயற்கை நோக்கமே உணவல்லாமல் வாழுங்கள் தான் உணவுங்கிறது மனிதன் கண்டுபிடிச்சது இருந்து இயற்கை கண்டுபிடிச்சது ஆற்றலில் வாழ்வதற்கு தான் நமக்கு அப்ப நீராற்றல் காற்றாற்றல் இதெல்லாம் நம்ம வசியப்படுத்தணும் இதெல்லாம் தொடர்ந்து செய்யணும் தொடர்ந்து நீரை மருந்தாக அறந்தணும் பாருங்க இன்னைக்கு ஒரு தடவை மருந்து அருந்துட்டீங்கன்னா இது ஒரு மருந்து தான் தண்ணீர் வந்து அற்புதமான மருந்து இந்த நீங்கள் மருந்து அருந்துனீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒன்றுமே தேவையில்லை அரை மணி நேரத்துக்கு எதுவும் தேவையில்லை இதை செஞ்சு பாருங்க உங்களுக்கு நோய் வருதுன்னு பாருங்க முடிஞ்ச அளவுக்கு மாலை வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நீரை மருந்தாக அருந்துகிட்டே வாங்க எவ்வளோ குடிக்க முடியுமோ ஐம்பது அம்மிழா ஐம்பது அம்மல் பிடிச்சா போதும் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஐம்பது அம்மல் இது ரொம்ப செலவு கம்மி உங்கள் வீட்டில் இருக்கிற சாதாரண ஆர்வ வாட்டர் நீங்க ஆர்வ பாட்டை எல்லோரும் வச்சிருக்கிறீங்க அறுவ பாட்டுங்கிறது ஒன்றும் கிடையாது அழுக்கு நீக்கப்பட்டது திரும்பி நீக்கப்பட்டது தண்ணி நல்லா இருக்கும் நம்பி குடிக்கலாம் மின்சாரத்தில் சுத்தப்படுறதுனால ரொம்ப செழிவா இருக்கும் அது போது நமக்கு நம்ம தண்ணீர் என்பது கழிவை வெளியேற்றுவதற்கும் உராய்வை குறைப்பதற்கும் தான் உராய்வுன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா உராயாமல் இருக்கிறதுக்கு வழி தெரியாமல் இருக்கிறதுக்கு கைகால் வலி மூட்டு வலி மிளகாய் வலி இதெல்லாம் வராமல் தான் இந்த உராய்வு உராய்வை குறைப்பதற்கும் உராய்வை குறைப்பதற்கு நம்ம மசகு என்ன போடுறோம் இல்லையா கிரீஸ் போடுறோம் எண்ணெய் போடுறோம் இல்லையா அந்த மாதிரி ஒரு பொருள் என்று தேஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு என்ன போடுறோம் எண்ணெய் போடுறோம் இல்லையா அது மாதிரி தான் தவிர நம்ம உறுப்பு உடம்புக்கு எங்கெங்கே பொறுத்து இருக்குதோ அங்கேயெல்லாம் தேஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு தண்ணீரை எண்ணெய் போல பயன்படுத்தி விடுறது அப்போ தண்ணீர் என்னன்னா இப்போ அரை மணி நேரத்துக்கு போகிற நம்ம தண்ணீரை பயன்படுத்தி விட்டுறோம் வயிறு ஆறுமையை குளிர்ச்சியாக இருக்கும் நல்லா இருக்கு இப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு பழகணும் அப்புறம் உங்கள் உணவு பழக்கத்தை முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடுங்க உங்கள் சை உணவுகளும் சாப்பிடுங்க சை உணவு சாப்பிடுங்க அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு தண்ணீரே இருந்தாங்க ஆறு மணிக்கு மேலே எதுவும் சாப்பிடாதீங்க அதுலேருந்து அடுத்த நாள் காலையில் ஆறு ஏழு மணி வரைக்கும் நீரை மருந்து அரண் வாங்க எல்லா நோய்களும் தருணமே குணமாயிடும் இன்னைக்கு செயல் திட்டமாக செய்யணுமா புத்தகம் வாங்கி படிக்கலாம் ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாம் செய்முறையும் இருக்கும் செய்முறை கட்டணம் பழமடங்கு இருக்கும் ஆலோசனை கட்டணம் க இருக்குது புத்தக கட்டணம் இருக்குது இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு ஆலோசனை சொல்லிக் கொடுப்பேன் அதுக்கப்புறம் நீங்கள் மருத்துவராக மாறணும் நீங்கள் சொந்த மருத்துவராக இருந்துட்டீங்கன்னா நூறு ஆண்டுக்கு வாழலாம் சொந்த மருத்துவ மாறதுக்கு செலவு பண்ணுங்கள் ஆலோசனைக்கு செலவு பண்ணுங்கள் புத்தகம் வாங்குறதுக்கு செலவு பண்ணுங்கள் நன்றி